எவர் பேரும் தாமாக மிலாட திட்ட திருநீரும் சாதனமும் கண்டான் புள்ளி உவராதே அவரவரை கண்ட போது உகந்தடிமை திரளினை தங்கு உவந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டாடங்காதொழிந்தீசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சின் உள்ளே கன்றாப்பூர் நடுவரிலே காணலாம். திருச்சிற்றம்பலம். வெல்லுமா மிகவல்லார் meipporul nayanar நாடகம். நன்மை மிகுந்த சேதி நாட்டின் மேன்மை பொருந்திய தலைநகரம் திருக்கோவல் ஊர். திருக்கோவல் ஊராம் வீரட்டானத்து உமையம்மையாரை ஒருபாகம் வைத்தருளும் சிவபெருமானிடத்து பக்திமை செய்தொழுகும் மலையமான் நாட்டின் அரசர் meipporul nayanar. நன்மை மிகுந்த மறை வழியில் உலகம் விளங்குதற்கு ஏதுவான பெருமை மிக்க நற்குணங்களைத் தாங்கி விறுவிறுப்போடு சிவபெருமானின் அடியவர்கட்கு அவர்தம் திருவுள்ள குறிப்பு உணர்ந்து பணிவிடை செய்து வருகின்றார்.
இதோ சேதி நாட்டு அரசவை.
சேதி நாட்டு மன்னர், திருநீற்றின் அன்புநெறி காக்கும் அரசர், மெய்ப்பொருள் வேந்தர், வாழ்க வாழ்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே. இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக போகலாமா?
சிவ சிவ. அமைச்சரே, நம் சேதி நாட்டு மக்கள் சைவமாம் சமயம் சார்ந்து சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் திருநீற்றின் அன்பு நெறியில் வாழ்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இருப்பினும் நம் மக்களின் தேவைகளை முன்னமே அறிந்து அவர்களுக்கு ஆவண செய்ய வேண்டியது நமது தலையாய கடமையாகும்.
அலை வீசுகின்ற கங்கையை தாங்கி திருச்சடையுடைய சிவபெருமானின் அடியவர் திருவேடத்தையே சிந்தை செய்யும் வேந்தே, நல்லாட்சி செலுத்துவதற்குரிய அரசியல் நெறியில் நின்று வழி வழியாக போற்றி வரும் அறநெறியை தவறாமல் பாதுகாத்து மலையனைய நெடிய தங்கள் தோள்வலியால் பகைவரை வென்று தாங்கள் கூறிய சொற்களினின்றும் வேறுபடாத நன்னெறிகளை போற்றி வரும் குணங்களால் உயர்ந்திருக்கும் தங்கள் அருளாட்சியின் கீழ் வாழ நம் சேதி நாட்டு மக்கள் அனைவரும் பெருந்தவம் செய்துள்ளனர், பெருந்தவம் செய்துள்ளனர்.
சிவசிவா. அமைச்சரே, திருக்கோவலூர் வீரட்ட முறையும் நம் இறைவருடைய திருவருளே நம்மையெல்லாம் இயக்குகின்றது. விடையேறும் வித்தகரின் கருணையின்றி ஓர் அணுவும் அசையாது. நம் ஈசனாரின் அருளாணையின் வண்ணமே எம் முன்னோர்கள் போற்றி பாதுகாத்த திருநீற்றின் அன்பு நெறியில் இன்றும் வலுவாத நம் சேதி நாடு திகழ்கிறது. அமைச்சரே, நம் நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் விதிமுறைப்படி பூசைகள் நடைபெறுகின்றதா?
ஆம் மன்னா, நம் சிவபெருமான் வீற்றிருந்தருளும் திருக்கோவில்கள் அனைத்திலும் தங்கள் ஆணையின்படி நித்திய பூசைகளும் மற்றும் சிறப்பு வழிபாடுகளும் தவறாது நடைபெறுகின்றன. அரசே, தங்கள் அருளாட்சியில் நம் சேதி நாடெங்கும் நீண்டங்கள் திருநீற்றின் ஒளி நிறைந்து விளங்குகின்றது. நம் நகர வீதிகளில் எங்கு பார்ப்பினும் சிவனடியார்கள் நிறைந்துள்ளனர். திருநீறு உருத்திராகம் அணிந்த திருவேடத்தினராய் அன்பர்களை காணும் போது இது சேதி நாடா இல்லை திருக்கைலாயமா என்று எண்ண தோன்றுகிறது.
சிவாய நம. அமைச்சரே, தாங்கள் கூறுவது முற்றிலும் உண்மையே. நம் இறைவன் அடியவர்கள் தாங்கும் திருவேடத்தில் நீக்கமற நிறைந்திருப்பார். அடியவர்கள் கொண்டுள்ள தவவேடம் சிவமாகவே எண்ணி வழிபட வேண்டியதாகும். இதுவே சைவ நீதியும் ஆகும். அமைச்சரே, தங்களுக்கு எவ்வாறு நம் நகரம் கைலாயமாக காட்சியளித்ததோ அதுபோல திருநீற்றின் மாறவேடத்தை காணும் மன்றில் நடமுறை எம் வள்ளலின் அருட்கோலமே அடியேனுக்கு நினைவருகின்றது. சிவசிவா, நாம் தேடிய செல்வங்கள் நம் முன்னோரால் ஈட்டம் பெற்று வழிவழியாக காத்து வரும் மற்ற செல்வங்கள் Thillai பொன்னம்பலத்தில் ஆடல் செய்தருளுகின்ற எம் பெருமானின் அடியவர்களுக்கே உரியனவாகும்.
Dinesh,
எம் பெருமானின் அடியவர்களுக்கே உரியனவாகும்.
லைட்டிங்கை ஸ்டேஜுக்கு சார், லைட்டிங் அதை கொஞ்சம் சில இது நான் க்ளோஸ்அப் எடுத்துக்கிறேன், இவங்க தேவையில்லை.
இறைவா, சிவசிவா.
வேந்தே, சிவனடியார்களின் குறிப்பறிந்து அவர்கள் வேண்டுவனவற்றை விரும்பிய மனத்தினோடும் உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் குறைவர கொடுத்து உவக்கும் தங்களின் திருத்தொண்டின் பெருமை எங்கள் முறையில் அடங்குமோ? சிவ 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 சிவ.
சேதி நாட்டு மன்னர், திருநீற்றின் அன்பு நெறி காக்கும் அரசர், வாழ்க வாழ்க.
வீரத்தில் வல்லவராகிய நம் நாயனாரை பலவாறும் வெல்வதற்கு போரிட்டு தோல்வியே உற்றான். அழுக்காறுடைய அவருடைய மனம் பொறாமையால் பற்றி எரிந்தது.
என்னங்க தெரியாது, ஒண்ணுமே
இதோ முத்தநாதன் அரசவை.
அமைச்சரே, அமைச்சரே, நான் என்ன செய்வேன்? சேதி நாட்டின் மேல் பலமுறை போர் தொடுத்தோம். நான் தோற்றுவிட்டேன், தோற்றுக்கொண்டே இருக்கிறேன். இதைவிட பெரிய அவமானம் எனக்கு வேண்டுமா? வெட்கம், வெட்கம்.
தாங்கள் சொல்வது உண்மைதான் அரசே. போர்க்களத்தில் மெய்ப்பொருள் வேந்தனின் வாள் மற்றும் தோள் வலிமையை கண்டு நம் படைகள் புறமுதுகிட்டு ஓடியது நமக்கு தீரா பழியை தந்துவிட்டது என்று நான் கூறவில்லை அரசே, ஊரார் கூறுகிறார்.
ஃபர்ஸ்ட் லேடி இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் இந்த பக்கம் உட்கார சொல்லுங்க, பின்னாடி.
மேலும் பக்கத்து நாட்டவர்களுக்கு நம் வீரம் கேலி பொருளாக கேலி நகையாகின்றது.
அவங்க ஹெட்டு அவங்க ஃபர்ஸ்ட் ஹெட்டு அவங்களுக்கு இதில் ஊது.
போர் இருப்பதை விட நம் படை வீரர்கள் போனதில் காட்டி ஓடுவதில் இப்போது கைதேர்ந்தவர்கள் என்று பெருமையாக பேசிக் கொள்கிறார்.
படை வீரர்களை சொல்கிறீரா இல்லை என்ன சொல்கிறீர்கள்?
அரசே, மன்னிக்கவும், நான் தங்களை சொல்லவில்லை, நம் படைகளின் தற்போதைய நிலையைத்தான் கூறினேன். அரசே, தற்போதுள்ள சூழ்நிலையில் சேதி நாட்டுடன் போரிட்டு வெல்வது என்பது இயலாத காரியம்.
அப்படியா? வென்று காட்டுகிறேன் அமைச்சரே, வென்று காட்டுகிறேன். மெய்ப்பொருள் வேந்தனிடம் போரிலே தோற்றாலும் அவரை ஏதாவது சூழ்ச்சி செய்தாவது வெல்வேன். சேதி நாட்டு அரசன் சைவ சமயத்தின் மேல் அதிக பற்று கொண்டவன் அல்லவா? இது போதும் எமக்கு அவனை சூழ்ச்சியால் வெல்வதற்கு.
ஆமாம் அண்ணா, சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அளவு கடந்த காதலை கொண்டவர் சேதி நாட்டு அரசன். சிவனடியார்களை கண்டால் சிவமாகவே கண்டு வணங்கி அவர்கள் வேண்டுவதையும் குறையாது கொடுப்பவனாம் மன்னன்.
ஓ, அப்படியா? நன்று சொன்னீர் அமைச்சரே, நன்று சொன்னீர். யாம் அவன் அரண்மனைக்கு சென்றாலும் எமக்கும் அதே போல் கொடுப்பான் அல்லவா?
மன்னா, போர்க்களத்தில் மெய்ப்பொருள் வேந்தன் கொடுத்ததை நானும் நம் படை வீரர்களும் மறக்கவில்லை. தாங்கள் மறந்துவிட்டீரோ?
அறிவிலே அமைச்சரே, நீர் எமக்கு அமைச்சர் இல்லை, சேதி நாட்டு அமைச்சர். விதண்டாவாதம் பேசுவதில் நம் அமைச்சர்கள் கைதேர்ந்தவர்கள். அதில் நீ மட்டும் விதிவிலக்காயில். நான் முத்தநாதனாக சென்றால் தானே மெய்ப்பொருள் வேந்தன் என்னை எதிர்ப்பான். அவ்வரசன் விரும்பும் சிவவேடத்தை தாங்கிச் சென்றால் என்னையும் சிவமாகத்தான் பார்ப்பான். தக்க தருணத்தில் அவ்வரசனை வென்று விடுவேன். எப்படி என் திட்டம்?
மன்னா, தாங்கள் கூறியதை கேட்டு என் உள்ளம் நடுங்குகின்றது. இது அரசியல் நெறிக்கும் தர்மத்திற்கும் புறம்பானதாம் உண்மையிலே. வேறு ஏதாவது வழியில் தாங்கள் முயற்சி செய்யலாம் அல்லவா?
அமைச்சரே, உமக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. மெய்ப்பொருள் வேந்தனை யாராலும் நேருக்கு நேர் போரிட்டு வெல்ல முடியாது என்று சிவவேடம் தாங்கி அவனை வெல்வதைத் தவிர வேறு வழியே இல்லை. ஆகையினால் இப்பொழுதே நான் சேதி நாடு புறப்படுகிறேன்.
எப்படியாவது சூழ்ச்சி செய்தாவது அந்த மெய்ப்பொருள் நாயனாரை
சடையினை முடித்து கட்டி கையில் ஒரு கத்தி மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ள புத்தகச் சுவடியை ஏந்தி மையினை உடைய விளக்கே போல மனத்தினுள்ளே கருப்பு வைத்து பொய்த்தவ வேடத்தோடு புகுந்தான் முத்தநாதன். மாமன்னர் தொழும் வேடமல்லவா திருநீறு அணிந்த வேடம். அந்த இரவு நேரத்தில் வருகின்ற முத்தநாதனை அவனுடைய திருநீற்று வேடங்கண்டு தடுக்க மாட்டாதவராக காவலர்கள் எல்லாம் ஒரு தடையும் செய்யாமல் போக அரசர் இருக்கின்ற அந்தப்புரத்தின் வாயில் அருகே வந்து விட்டான் முத்தநாதன். அங்கே மன்னவரின் மெய்க்காவல் புரிகின்ற தத்தன் என்ற மாவீரன் காவல் புரிந்து கொண்டிருக்கின்றான். இடம் திருக்கோவலூர் அரசரின் அந்தப்புரம்.
வரவேண்டும் அடியவரே, வரவேண்டும். தங்களை வணங்குகிறேன். அரசர் தற்சமயம் துயில்கிறாரே.
சிவ சிவ, யாம் உம் அரசனுக்கு உறுதி கூற வந்துள்ளோம். ஆதலின் நீ எம்மை தடை செய்யாது இங்கு நிற்பாயாக.
சிவசிவா, ஆஹா, என்ன ஒரு திருவேட பொலிவு! அடியவரே, திருநீற்று மாறுவேடம் தாங்கிய தங்களைக் கண்டு பெரும் பேறு பெற்றேன். மங்களம் பெருக என் வாழ்வே ஒரு உருவெடுத்து வந்தார் போல தாங்கள் எழுந்தருளப் பெற்றது யாது கருதியோ?
வேந்தனே, உங்கள் தலைவர் முற்காலத்தே அருளி செய்த சைவ ஆகம நூல்கள் உலகில் வேறு எங்கும் கிடைத்திராத அரியதொரு நூலை கொண்டு வந்தேன் உமக்கு உபதேசிப்பதற்காக.
சிவசிவா, மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் எழுந்தருளி உபதேசிப்பதிலும் உயர்ந்த பேறு வேறு அடியேனுக்கு உண்டோ? நம் சிவபெருமான் அருளி செய்த குற்றமற்ற சிவாகம நூலை வாசித்து அதன் பொருள் விளங்க அருளி செய்ய வேண்டும்.
ஆகட்டும் வேந்தனே, மலரணிந்த கூந்தலையுடைய உன் தேவி இவ்விடத்தினின்றும் நீங்க வேண்டும். யானும் நீ மட்டும் தனித்திருக்க வேண்டும். பின் நான் ஆகமத்தை உமக்கு கூறுகிறேன்.
சிவசிவா, அப்படியே ஆகட்டும்.
அடியவரே, தாங்கள் இவ்வாசனத்தின் மீது அமர்ந்தருளுங்கள். என் நாயகர் அருளிச் செய்ய ஆரம்பித்துக் கூறுங்கள். சிவசிவா, என் பெருமானே, இறைவா, நமச்சிவாய, சிவாய, சிவசிவ சிவசிவ.
வேந்தே, என் இறைவா, தங்களுக்கு என்னவாயிற்று? சிவசிவா, வஞ்சகனே, சிவனடியார் வேடத்தில் வந்து என் மன்னவருக்கு தீங்கிழைத்த உன் சிரத்தை இப்பொழுதே கொலை விடுகிறேன்.
தத்தமே, அது என் மன்னவர். அவருடைய வேடத்தை பார். அவர் அண்டர்களான அடியார்களை காக்கும் தவவேடம் தாங்குவார். தத்தா, இவருக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது. சிவசிவா, சிவசிவா.
அரசே, என் இறைவனே, அடியேன் தங்களுக்கு என்ன செய்ய வல்லேன்? என்ன செய்ய வல்லேன்?
தத்தமே, என் தலைவர் சிவபெருமானின் அடியவராகிய இவர் செல்லும் பொழுது நம் சேதி நாட்டில் உள்ள யாராலும் எந்த இடையூறும் நேர்ந்துவிடாது. பாதுகாத்து நம் நாட்டின் எல்லை வரை இவர் கொண்டு போய் விடுவாயாக. இது என் ஆணை. சிவசிவா, சிவசிவா.
சிவசிவ, தங்கள் ஆணை மன்னா, தங்கள் ஆணை.
சிவனடியார் பகைவன் என்று கருதும் அவன் திருநீற்று வேடம் கண்டு திருநீறு உடையவன் என்று அவர்களுக்கு எவ்விதமான தீங்கும் நேராதவாறு நாட்டின் எல்லையை தாண்டி காப்புடைய இடத்தில் விட்டுவிட்டு வருமாறு தத்தனை பணிக்கின்றார். தன்னுடைய உயிருக்கும் நேராத மெய்ப்பொருள் மன்னருடைய ஆணையை சிரமேற்கொண்டவனாக தத்தன் முத்தநாதனை அழைத்துக் கொண்டு ஊரை விட்டு வெளியே செல்கின்றான்.
இவன்தான் அந்த பாவி நயவஞ்சகனே. சிவவேடம் தரித்து இக்காரியத்தை செய்ய உனக்கு எப்படிடா மனம் வந்தது?
திருநீற்றின் மேல் எல்லையில்லா அன்பு கொண்ட நம் மன்னவருக்கு தீங்கு செய்த இவனை உயிரோடு திரும்பிச் செல்ல அனுமதிக்க கூடாது. இக்கொடியவனை இப்பொழுதே கொன்று விடுகிறேன். ஆமாம், இவனை இப்பொழுதே கொன்று விடுவோம்.
சேதி நாட்டு பெருமக்களே, சற்று பொறுமையாக இருங்கள். பொய்த்தவ வேடம் கொண்ட இவன் உயிர் அனுப்புவது நம் அரசரது ஆணை. விலகிச் செல்லுங்கள்.
மெய்ப்பொருள் நாயனார் ஆணையின் வண்ணம் அவர்தம் சொல் திரும்பாதவனாகிய தத்தன் முத்தநாதனை சேதி நாட்டின் எல்லைக்கு வெளியே பத்திரமாகச் சென்று விட்டு வருகின்றான். திருநீற்று வேடத்தில் வந்தவருக்கு எவ்விதமான தீங்கும் நேரக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கின்ற meipporul nayanar தன்னுடைய உயிரை தாங்கிக் கொண்டு அந்த வேதனையில் அந்த பத்திரமாகச் சென்று விட்டு வருகின்றார். திருநீற்று வேடத்தில் வந்தவருக்கு எவ்விதமான தீங்கும் நேரக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கின்ற meipporul nayanar தன்னுடைய உயிரை தாங்கிக் கொண்டு அந்த வேதனையில் இந்த அடியவருக்கு எந்த ஆபத்தும் இன்றி தத்தன் கொண்டு சென்று விட்டிருப்பார் என்பதை அறிவதற்காக உயிர் காத்து கொண்டு இருக்கின்றார். இடம் மெய்ப்பொருள் நாயனார் அரண்மனை.
தத்தன் எங்கே? வெகு நேரமாகிவிட்டது. சிவசிவா, தேவா, அந்த அடியவருக்கு ஒரு ஆபத்தும் நேர்ந்துவிடக் கூடாது.
சுவாமி, தத்தன் வெளியே வந்து விடுமோ? தத்தன் வெளியே வந்து விடுமோ? தங்களுக்கு பிறகு இந்த உலகில் நான் வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன். இறைவா, தங்களை நம்பியிருந்தேன் சிவா,
என் சுவாமியை காப்பாற்றுங்கள், என் சுவாமியை காப்பாற்றுங்கள்.
அரசே, தங்கள் ஆணையின்படி அவரை பாதுகாப்பாக நம் நாட்டு எல்லையில் கொண்டு விட்டுவிட்டேன்.
நமச்சிவா. தத்தா, இறைவா, இப்பொழுதுதான் நிம்மதி அடைகிறது. திருநீற்றின் நல்லுணவில் விளங்கும் நம் மன்னரே, இவ்வடியவருக்கு எத்துன்பமும் நேர்ந்துவிடக் கூடாது என்று மிகவும் அஞ்சினேன். தத்தா, இன்று நீ எனக்கு செய்த உதவி யாவர் செய்வார்?
சிவசிவா, அரசே, தாங்களின் ஆணை அடியேனின் பாக்கியம்.
வேந்தே, தங்களை இந்நிலையினால் நாங்கள் காண வேண்டும். சிவசிவா.
விதியினாலே உலையாக போற்றி காக்கத்தக்க திருநீற்று கிடத்து வைத்து வாழும் அன்பு எக்காலம் சோர்வு வராது அதனை என்றும் பாதுகாத்து இவ்வுலகில் ஆட்சி செலுத்த கலைஞர். சிவசிவா, தேவி, வருத்தப்படாதே, எல்லாம் ஈசன் திருவருள். பொன்மஞ்சளில் அருட்கூற்று இயற்றுகின்ற என் பெருமானின் திருமுடியே எனக்கு துணை, எம்பெருமானின் திருவடியே எனக்கு துணை. இறைவா, மஞ்சள் நலம்புரி எவ்வள்ளலே. சிவசிவா, சிவசிவா.
மெய்ப்பொருள் நாயனாருக்கு உமையம்மையாரின் கணவராகிய சிவபெருமான் அவர் தம்மை மனத்தகத்து எண்ணியிருந்த வடிவே வடிவாக அவர் முன்னிலையில் வெளிப்பட்டு அருளி அவரை மேலான விண்ணுலகின் கண் வாழும் தேவர்களுக்கும் எட்டாத அருள் வடிவான தம் திருவடி நிழலில் கலந்து இன்புறுமாறு அருள் செய்து அவர் தம்மை இடைவிடாது வணங்கி வாழும் பேற்றினையும் வழங்கி அருளினார். திருச்சிற்றம்பலம். செற்றிவன் சீரில்லன்.